உலகத்திலே மிகச்சிறந்த ஃபால்ஸ் எதுனா அது இந்த Nayagra falls தாங்க. இது எங்கே இருக்குன்னா அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் பார்டராக இருக்குங்க. அமெரிக்கா சென்றாலும் பார்க்கலாம், கனடா சென்றாலும் பார்க்கலாங்க. நீங்கள் கனடாவிலேருந்து பார்ப்பது மிகவும் அருமையாக இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ தெளிவான தண்ணி கடல் போல் கொட்டுது பாருங்கள். மிக பிரம்மாண்டமான ஃபால்ஸுங்க இது. வாய்ப்பு கிடைத்தால் வாழ்க்கையில் கண்டிப்பாக பார்க்கக்கூடிய ஃபால்ஸில் இதுதாங்க. பாருங்கள் எப்படி கொட்டுது பார்த்தீங்களா? பிரம்மாண்டமாக இருக்குங்க. இல்லை போட்டில் போனீங்கன்னா ஃபால்ஸுக்கு மிகவும் அருகில் கொண்டு போய் காட்டுவாங்கங்க. ஆமாங்க, இதை பாருங்கள், இதுதாங்க போட்டு. இதில் கொண்டு போய் ஃபால்ஸுக்கு மிகவும் அருகில் காட்டுவாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.